வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளின் மூலயமாக விநியோகம் செய்யப்படும் பொருட்கள் எடை குறைவின்றி கிடைக்கும் வகையில் கூட்டுறவு சங்க பதிவாளர் முக்கியமான உத்தரவு ஒன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அறிவித்திருக்கிறார் மக்களே. இதன் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்கள் சற்று நிம்மதியடைஞ்சிருக்கிறாங்க. இருப்பினும் கூட நீண்ட காலங்களாகவே ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு எடை குறைவாக வழங்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் சரியான எடையில் பொருட்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்க பதிவாளர் சுப்பையன் சென்னை மண்டல கூடுதல் பதிவாளர் மற்றும் அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார் மக்களே. பொது விநியோக திட்ட பொருட்கள் நகர்வு செய்யும் பொழுது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பற்றி விரிவான அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்கிலிருந்து தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பின்னரே அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே லாரியில் ஏற்றப்பட வேண்டும். மண்டலங்களின் பொது விநியோக திட்ட பொருட்களை நகர்வு செய்யும் பொழுது ஒவ்வொரு வாகனத்துடன் 60 கிலோ எடை சரிபார்க்கக்கூடிய மின்னணு தராசு எடுத்து செல்ல வேண்டும் எனவும், நியாய விலை கடைகளுக்கு பொருட்கள் இறக்கும் பொழுது பொருட்கள் மறு எடையிட்டு, அதாவது நியாய விலை கடைகளிடம் ஒப்படைக்க வேண்டும், எந்தவித புகாருமின்றி மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு உத்தரவின் மூலியமாக பொதுமக்கள் ஹாப்பியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கிலிருந்து ரேஷன் பொருட்கள் வாகனங்களில் ஏற்றப்படும் பொழுது குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் அந்த பொருட்கள் இறக்கி வைக்கும் பொழுது எடை போடுவதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி செய்யும் பொழுது ரேஷன் கடைகளுக்கு தேவையான பொருட்கள் சரியான எடையுடன் வந்து இறங்கும். இதன் மூலயமாக அந்த பொருட்கள் மக்களுக்கு சென்றும் சேரும் என்பதினால் இந்த ஒரு உத்தரவு பலரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.